இந்தியாவின் எஸ்ட்ராபிவிராம் ஏவுகணை வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்நாட்டு பாதுகாப்பு மேம்பாட்டில் முக்கியமான ஒரு புதிய வெற்றியாக பார்க்கப்படும் நிலையில் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் மற்றும் இந்திய விமானப்படை ஆகியன இந்த சோதனை வெற்றியை உறுதிப்படுத்தியுள்ளன. கடந்த ஜூலை 11ஆம் திகதி அன்று ஒடிசாவின் கடற்கரையை ஒட்டி சுகோய் 30 MKI போர் விமானத்தில் இருந்து எஸ்ட்ரா ஏவுகணை ஏவப்பட்டுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
சோதனையில் அதிவேக ஆளில்லா வான்வெளி இலக்குகளை வெற்றிகரமாக வீழ்த்தியுள்ள இந்த ஏவுகணை துல்லியமான தாக்கத்தால் தனது செயல்திறனை நிரூபித்துள்ளது. இந்த ஏவுகணையின் RF seeker இலக்குகளை கண்டறிந்து தாக்குவதற்காக மிகவும் முக்கியமான ஒரு உதிரி பாகமாக உள்ளது. இது அதன் முக்கிய சிறப்பம்சங்களில் ஒன்று. குறிப்பாக இந்த ஏவுகணை முழுமையாக இந்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தால் முற்றுமுழுதாக இந்தியாவிலேயே உருவாக்கப்பட்டுள்ளமை அந்நாட்டு பாதுகாப்பு துறையின் முக்கிய சாதனையாக தெரிவிக்கப்படுகின்றது. 100 கிலோமீட்டருக்கும் மேல் பாயும் திறன் கொண்ட இந்த எஸ்ட்ரா பிவிராம் ஏவுகணை நவீன வழிநடத்தல் மற்றும் வழிகாட்டி அமைப்புகளை கொண்டுள்ளது. இதில் இந்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தின் பல ஆய்வகங்கள் மற்றும் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட பொதுத்துறை மற்றும் தனியார் நிறுவனங்கள் பங்கெடுத்துள்ளன. இந்த வெற்றியை அமைச்சர் ராஜ்நாத் சிங் மற்றும் இந்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவன தலைவர் சமீர் வி கமத் உள்ளிட்டோர் பாராட்டியுள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.